வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கம்பு அடை செய்ய போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அளவுக்கு நான் உலக்கு எடுத்திருக்கேன். இந்த உலக்குட்டு ஒரு உலக்கு கம்பு போட்டிருக்கேன். அதே அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதையும் அதிலே போட்டிருந்தேன். அதில் பாதி அளவுக்கு அரிசியும் கம்பும் எடுத்த உலக்குலேயே பாதி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதில் கால்வாசி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். கால்வாசி அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் கால்வாசி அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். 2 வெந்தயம் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இந்த வெந்தயத்தையும் உளுந்தையும் மட்டும் தனியாக ஊற வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு 4லேருந்து 6 மணி நேரம் ஊற வைக்கணும். காலையில் சாப்பிட்றதா இருந்தால் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா, கம்பை வந்து நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லது. மற்றதை வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட ஊற வைக்கலாம். இப்போ இதை நல்லா 2-3 தடவை கழுவி நல்லா தண்ணி இருத்துட்டு ஊற வச்சிடலாம். 6 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். 6 மணி நேரமாக நம்ம ஊற வச்சாச்சு. இந்த கம்பு, கடலைப்பருப்பு, அரிசி எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. உளுந்தும் வெந்தயம் மட்டும் தனியாக ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து முதல்ல ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மற்றதை சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். உளுந்து அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து அந்த கம்பு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதோட சேர்த்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். அப்புறம் நான் அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு காரம், மிளகா வத்தல், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்படி ஊற வச்சு அரைச்சிங்கன்னா இது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். மிளகா வத்தலும் திப்பி திப்பியாக வராமல் நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். அப்புறம் அரைக்கும்போது கொஞ்சம் தேங்காய், கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி இவ்வளோ வச்சுருக்கேன். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி இருக்கும். இதையும் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் மிளகு போட்டுக்கோங்க. போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த டிஷ்க்கு ஒரு 2-3 பல் பூண்டு போட்டுக்கோங்க. விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுருங்க. போட்டு அரைச்சிருங்க. மாவு அரைச்சாச்சு பாருங்கள். கொஞ்சம் அந்த மாதிரி லேசாக பிறுபிறுப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். கொஞ்சம் பிறுபிறுப்பாக அடைக்கி நம்ம நார்மலாக அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இங்கே வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. கொஞ்சம் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் போட இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை பச்சையாகவும் போட்டுக்கலாம், தாளிச்சும் போட்டுக்கலாம். நான் தாளித்து போட்டுட்டு காமிக்கிறேன்.
கடுகு உளுந்தம்பருப்பு தாளித்து வெங்காயம் வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காயத்தூள் போட்டுருங்க. காயத்தூள் போட்டு பிரட்டி மாவோட போட்டுருங்க. கடலை காஞ்சாச்சு, தோசை ஊற்றிடலாம். அடை தோசை ரெடி, சாப்பிடலாம் வாங்க. கம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வாரத்தில் ஒரு 2 நாளாவது இந்த மாதிரி கம்பு தோசை செஞ்சு சாப்பிடுங்க. இது கம்பு அடை, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கம்பை ஊற வச்ச தண்ணி வந்து ஊற்றி அரைக்காதீங்க, அதை வெளியே எடுத்துருங்க. நம்ம உடம்புக்கு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு இது வந்து அந்த கம்புலேருந்து அந்த தண்ணியில் வந்து கரைஞ்சிரும் நம்ம ஊற வைக்கும்போது. அதனால் அதில் இருக்க தண்ணியை வந்து எடுக்காமல் வேறு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. கம்பு தோசை ரெடி. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.